J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: இன்சொல் இனிதீண்டல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பொருள்: இனிய சொற்கள் இன்பத்தை வழங்கும் என்பதை உணர்ந்தவர் அதற்கு மாறாக எதற்காக கடும் சொற்களை பயன்படுத்த வேண்டும்? வேதவசனம் சொல்லுகிறது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். திருவசனம் சொல்லுகிறது, மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும். இன்னுமாய் திருவசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை என்றும் அறிந்து கடும் சொல்லை விட்டுவிடுங்கள். மற்றவர் இதயத்தை காயப்படுத்தும் வன் சொல்லை களைந்து இன்சொல்லால் ஒருவரை ஒருவர் மகிழ்விப்போம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்கள் மேல் அன்பு வைத்து உம்முடைய வார்த்தைகளினாலே எங்களை தேற்றி வருகிறதற்காய் உமக்கு நன்றி. அவ்வண்ணமே மற்றவர்களை ஆற்றுகின்ற உம்முடைய வசனத்தினாலே ஒருவரை ஒருவர் தாங்கவும் தேற்றவும் எங்களுக்கு அருள் செய்யும். கடும் சொல்லை களைந்து நன்மை பயக்கும் சொல்லை உபயோகிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.